Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான healthy யான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். இது நம்ம இட்லி மாவு எதுவுமே தேவையே கிடையாது. நம்ம டக்குன்னு பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த healthy யான பணியார ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல டம்ளரோ கப்போ எந்த கப்புனாலும் சரி, 3/4 கப்பு நம்ம பாசி பயறு எடுத்துக்கோங்க. முழு தோலோடு இருக்கிற பாசி பயறு. 1/4 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து எடுத்து ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தகுந்தாப்புல முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. இது வந்து இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா வலுவலுன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்குனதை அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதில் தண்ணி கலந்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு கேரட் துண்டு அதை துருவி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு அளவு பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் சில்லு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள், மல்லி இலைகள் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பணியாரக்கல்லை காய வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே பணியாரங்களை ஊற்றிட வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இது healthy யான ரெசிபி வேறு. நம்ம இட்லி மாவு எதுவுமே தேவையே கிடையாது. 3/4 கப்பு பாசிப்பருப்பு, பாசி பயறு, 1/4 கப்பு உளுந்து, இதுதான் அளவு. இது ரொம்ப நல்லா பஞ்சு பஞ்சாக ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்க வைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
எப்பொழுதுமே ஒரே மாதிரியாக நம்ம இட்லி மாவுலேயே நம்ம செஞ்சு கொடுக்காம இது வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கறது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சத்தானதும் கூட. அது நம்ம தோலோடு சேர்த்துருக்கிற முழு பயறு சேர்த்துருக்கோம், உளுந்து வேறு சேர்த்துருக்கோம். நல்ல ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சதாக இருக்கும். காலையிலையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் டைமும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வெந்த உடனே திருப்பி கொடுத்துருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே நம்மளை வேக விடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும். நல்லா கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வேகட்டும். நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே நல்லா வெந்து கொடுத்து வெளியிலையும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அருமையான பணியாரம் தயாராகிடுச்சு. மிச்சம் இருக்கிற மாவையும் இதே போலயே ஊற்றி எடுத்துருங்க. இப்போ சம்மர் நேரம் வீட்டில் இருக்கிறப்ப பிள்ளைங்களுக்கு இப்படி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதும் பாசிப்பயிறு வேறு. அருமையான பணியாரம் தயாராகிடுச்சு. கார சட்னியோ தேங்காய் சட்னியோ எது கூடனாலும் பரிமாறலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.